கனிம வள கொள்ளை அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்து வச்சதே தூத்துக்குடியில் தோரியம் கிடைக்குது, அணு உலைகளுக்கான ரா மெட்டீரியல். வடகொரியாவுக்கு போய் வடகொரியா வந்து அதை வந்து அணுகுண்டு அதை வச்சு அந்த தோரியம் வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து அவங்க வந்து என்னென்னா நீதியரசர் அவங்க நிஷாபானு அங்கே இருந்தாங்க. நிஷாபானு வந்து அது கொலிஜியத்தில் ஒரு மெம்பராக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இல்லாமலே நீங்கள் வந்து அந்த கொலிஜியம் வந்து மீட் பண்ணிடுச்சு அப்படின்னு. ஆனால் அவர்கள் நீதிபதியாக செயல்படலாம், ஆனால் அவர்கள் நீதிபதிகளாக நீதிமன்றத்தில் செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கொண்டு இது வந்து செல்லாது, இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நீதியரசர் நிஷாபானு வந்து அந்த கொலிஜியத்தில் இல்லை, ஏன்னா அவர் மூணாவது நீதிபதி.
அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் அட்வொகேட் திரு ராமமூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவங்களோட கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, வாருங்கள் அவங்களிடம் கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இங்கே கனிம வள கொள்ளை வந்து திருச்சியில் நடந்திருக்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அதை தடுக்க சென்ற ஜேர்னலிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். என்ன ஆயிட்டு இருக்கு சார்? இது சர்வதேச பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. என்ன ஆயிட்டு இருக்கு சார் அங்கே?
இல்லை, இது வந்து என்னென்னா இதோடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்து வச்சதே தூத்துக்குடியில் திரு விவி மினரல்ஸ்ன்ற அந்த வைகுண்டராஜனோட தான். ஸோ அவர்கள் வந்து என்னென்னா தூத்துக்குடி அந்த கடற்கரை மணலில் தோரியம் கிடைக்குது. தோரியம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், அணு உலைகளுக்கான ரா மெட்டீரியல். நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து அணு உலைகளில் வந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கும் உபயோகப்படுத்தலாம், அட்டாமிக் பாம் அணு அணு குண்டு தயார் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய அந்த வைகுண்டராஜனோட மினரல்ஸ் அவங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால தமிழக அரசாங்கம் வந்து அதை என்ன கேட்டகரைஸ் பண்ணுச்சுன்னா, அவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனம் பண்ணுறதை நினச்சிட்டு தாது மணல் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து யூஸ் பண்ணாங்க. பார்க்குறவனுக்கு இது மணல் தானே அப்படின்னு தோணும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கவங்களுக்கும் தெரியாது, வாசகர்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அங்கே தான் தூத்துக்குடியிலாம் இந்திய அரசாங்கத்தினுடைய இந்தியன் ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது. ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து என்னென்னா அட்டாமிக் எனர்ஜி கீழே, அணுசக்தி கழகத்தின் கீழே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அது. இங்கே தோரியம் கிடைக்கிறதுனால அந்த தோரியத்துக்காண்டு தான் அந்த அமைப்பு அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனம் செயல்பட்டுக்கின்ற இடத்துக்கு பக்கத்துலேயேவும் கடற்கரையில் இருக்கிற அந்த தோரியத்தை வந்து இவங்க வந்து எடுத்து வந்து பெரிய அளவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா தோரியம் வந்து யாருக்கும் கிடைக்காது, எளிதில் கிடைக்காத ஒரு விஷயம். அதனால் வந்து ஒரு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணி அதில் தான் மிகப்பெரிய அளவில் லாபத்தை வந்து விவி மினரல்ஸ் வந்து சம்பாதிச்சாங்க. அதில் இந்திய அரசாங்கத்துக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தூத்துக்குடி அந்த பகுதியில் இருந்த தோரியம் இருக்குல்ல, அது எக்ஸ்போர்ட் ஆனது ஒரு நேரடியாக போச்சா ஒரு ரெண்டு கை மாறி போச்சான்னு தெரியாது. வடகொரியாவுக்கு போய் வடகொரியா வந்து அதை வந்து அணுகுண்டு அதை வச்சு டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தோரியம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு வந்து சர்வதேசத்தினுடைய அந்த அணு ஆராய்ச்சி கழகத்தினர் வந்து அவங்க விசாரித்தாங்க. அமெரிக்காவும் விசாரித்து அந்த தோரியம் வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து போனதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க.
அதற்கப்புறம் இந்திய அரசாங்கத்துக்கு நோட்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இந்திய அரசாங்கம் வந்து அதை வந்து கடுமையாக்க முயற்சி பண்ணிட்டு, அதில் வந்து என்னென்னா அந்த அதே இடத்துக்கு வந்து டாட்டாவுமே வந்து ஒரு இந்த குவாரி, அந்த ரெட் சாண்டை வந்து குவாரி, அந்த தேரிகை காட்டில் இருக்கிற ரெட் சாண்டுக்காண்டி முயற்சி பண்ணார். எடுத்தும் கூட விவி மினரல்ஸுடைய செல்வாக்குனால டாட்டா நிறுவனமே அவர்களால் வந்து அங்கே செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கான செல்வாக்கு அவர்களுக்கு அங்கே இருக்குது. அப்போ இதை பற்றின ஒரு விஷயங்கள் வந்து என்னென்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு சுவமோட்டாவாக ஒரு பொதுநல வழக்கு, அதில் வந்து டாக்டர் வி சுரேஷ் என்ற ஒரு வழக்கறிஞர், ஒரு நல்ல வழக்கறிஞர், அவர் தான் வந்து நீதிமன்றத்திற்கு உதவியாக ஆமிகஸ் குரியாவாக செயல்பட்டார். அதில் நிறைய விஷயங்களுக்கு இந்த டாக்டர் வி சுரேஷ்க்கு வந்து ஆமிகஸ் குரியாவாக இருந்து செயல்பட்டவருக்கு வந்து மெட்டீரியல் டேட்டா இதெல்லாமே கொடுத்து உதவிய பேர் வந்து திருமலை ராஜன்னு பேர். திருச்சி அருகே இருக்கின்ற முசிறியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர். சின்ன வயசுலேருந்தே வித்யார்த்தி பரிஷத் அந்த மாதிரி இருந்து இப்போது வந்து அவர் திருச்சியினுடைய புறநகர் மாவட்டத்தினுடைய வழக்கறிஞர் அணியில் பொறுப்பில் இருக்கார். திருமலைராஜனுடைய பேசிக் டிகிரியே வந்து ஜியாலஜி தான். ஸோ அதனால் அவருக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் அத்துப்படி நிறையா அந்த கிரீன் ட்ரைபுனலில் வந்து இது சம்மந்தப்பட்ட வழக்குகளில் அவர் வந்து நடத்திட்டுருக்கார். திருச்சியிலேருந்து வந்து நடத்திட்டுருக்கார். எனக்கும் அவர் நண்பர். இந்த ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ, இப்போ தற்போது எம்எல்ஏ இருக்கக்கூடியவருடைய அவருடைய அந்த குவாரி வந்து ஏற்கனவே வந்து அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி பல மடங்கு அதிகமாக இவர்கள் பண்ணுறாங்க. அதில் வந்து வேறு விஷயங்களும் நடக்குது அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை ரிப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி பத்திரிகையாளர்களை ஏற்பாடு செய்து கூட்டிகிட்டு போகிறவர் வந்து திரு திருமலை ராஜன் தான். பத்திரிகை செய்திகளில் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் ஏதோ வந்து அந்த ஊடகவியலாளர்கள், தமிழ் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் அந்த ஊடகவியலாளர்களும் அவரோட சென்ற ஊடகவியலாளர்கள் தான் தாக்கப்பட்டாங்கன்னு தான் நியூஸ் வந்திருக்குது. அவர்களும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது எம்எல்ஏ ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் ஆயுதங்களுடன் வந்து எங்களை தாக்கினார்கள். அது இந்த ஊடகவியலாளர் அழைத்துச்சுன்னா, ஏன்னா இது பற்றின நாலேஜ் இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த டேட்டா கேதர் பண்ணி நாலேஜ் வச்சிட்டு இருக்கிறவர் வந்து திரு திருமலை ராஜன். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற இவரோட இந்த மணல் கொள்ளை மட்டும் இல்லாமல் கனிம கொள்ளை பற்றின விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி இது பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்னுடைய யூகம் வந்து முழு சரியாக இருக்குமென்றால் திரு திருமலைராஜன் மீது திட்டமிட்டு இந்த ஒரு தாக்குதல் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவர்கிட்ட தான் வந்து இந்த டேட்டா இருக்குது. யார்கிட்ட டேட்டா இருக்குதோ அவர்கள்லாம் வந்து இன்றைய இந்த தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் வந்து அவங்க தான் கிங். அதை நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திரு திருமலைராஜன் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இன்னும் என்னால் பேச முடியலை. அவருடைய ஏன்னா அவரோட தாக்கப்பட்ட அந்த காரு காரோட இருந்து அவரோட ஃபோன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. இன்றைக்கு வழக்கு பதிவு செய்த பிறகு தரேன்னு சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. நான் வேற ஒரு நம்பர்லேருந்து பேச முயற்சி பண்ணேன். வேற ஒரு நண்பர்கிட்டையுமே பேசினேன் நான். அவர் காயப்பட்டிருக்கார். ஆக நீங்கள் வந்து என்னென்னா பத்திரிகையாளர்களை தாக்குகின்றீர்கள் இந்த திமுக அரசாங்கம். ஸோ இதை வந்து உங்கள் உங்களுடைய இந்த கனிம வள கொள்ளைகளை பற்றின விஷயங்கள் தெரிந்து ஒருத்தர் வந்து ஸோ வெவ்வேறு ஏஜென்சிகளுக்கு, கவர்மெண்ட் ஏஜென்சிகளுக்கு தகவல் கொடுத்து அவர் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவரை நீங்கள் தாக்குதல் பண்ணுறீங்க. இது நிச்சயமாக வந்து என்னென்னா இது பொதுமக்களுக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இந்த அரசாங்கம் வந்து என்னென்னா கனிம வள கொள்ளையை நடத்துவது மட்டுமல்ல, கனிம வள கொள்ளையை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத வெளிக்கொண்டவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தும். ஆக அவங்க என்ன எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வேணால் கொள்ளையடிச்சிட்டு போவோம், அதை பற்றி யாருமே வந்து நீங்கள் தகவல் சொன்னால் கூட நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது வந்து உரிய ஏஜென்சிஸ் தான் எடுக்கணும். வெதர் it is enforcement டைரக்டரேட்டோ மற்றவங்களோ தான் எடுக்கணும். ஆனால் மாநில அரசாங்கத்தினுடைய எந்த துறையுமே இதில் செயல்படலை. எல்லாமே வந்து என்னென்னா இந்த நடக்கின்ற கனிம வள கொள்கையிலும் சரி மணல் கொள்கையிலும் சரி கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஸோ அதை சொல்கிறாங்க, திருச்சி திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் வெறும் மலைகளும் இதுமா பசுமையாக இருக்கணும். இப்போ வந்து மலையிலே காணாம போயிட்டு இருக்கு. ஸோ சுத்தமாக வந்து மொட்டை எல்லாமே மொட்டை அடிக்கிறாங்க. ஸோ முன்னாடி வந்து இதே திமுககாரங்க வந்து அந்த மதுரையில் வந்து அந்த மீன அந்த இது இது கிரானைட் கொள்ளை, ஸோ அது பற்றி விசாரிக்கிறதுக்காண்டி திரு சகாயம் ஐஏஎஸ் ஆஃபீஸரை வந்து நீதிமன்றம் நியமனம் செய்து அது கொஞ்சம் நீதிமன்றத்தின் மூலமாக அது தடுக்கப்பட்டது. ஆனாலும் கூட வந்து கொள்ளைகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது இன்றைக்கு. ஸோ இந்த இதுக்கு வந்து என்னென்னா இது இதுக்குமே கூட நான் திரும்பவும் பார்க்கின்றேன். நீங்கள் வந்து நீங்கள் வந்து savukku sankar வந்து ஒரு யூடியூபரு, அது என்ன விட்டுருங்க, தமிழ் நியூஸ் சேனல், ஒரு வழக்கறிஞர், அது வந்து ஆக்டிவிஸ்ட், ஒரு செ சமூக செயற்பாட்டாளர் இருந்து ஒரு ஆக்டிவிஸ்ட்டு ரெகுலராக வந்து க்ரீன் ட்ரைபுனலுக்கு வைக்க வர வரக்கூடிய ஒரு வழக்கறிஞர் திரு திருமலை சாமியை தாக்குதுங்கிறது திட்டமிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி யார் மேலெல்லாம் உங்களுக்கு ச சந்தேகம் இருக்கின்றதோ, யாரெல்லாம் உங்களுடைய ஊழலை வெளிக்கொண்டு வராங்க என்ற சந்தேகம் இருக்குங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் தாக்குறீங்க அப்படின்னா, அப்போ இந்த திமுக அரசாங்கம் வந்து என்ன தார்மீக உரிமை இருக்கிறது இவங்க வந்து மற்றவங்களை பற்றி பேசுகிறது? ஸோ இவங்க வந்து ஜெயலலிதா பற்றி பேசுவாங்க, இவர் எம்ஜிஆரை பற்றி பேசுவாங்க, modi யை பற்றி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களை எம்எல்ஏ என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏன் அந்த எம்எல்ஏ இன்னும் கைது செய்யப்படலை? ஒன்று கனிம வள கொள்ளை பண்ணுறாரு, அந்த அது அதுக்கு நீங்கள் வழக்கம் போடலை, அதில் ஏதோ ஃபைன் அமௌண்ட் மட்டும் கட்டிட்டு விட்ருக்கீங்க போட்டிருக்குது. இப்போ அவர் வந்து நீங்கள் கைது செய்யலை. இப்போ இந்த தாக்குதலுக்கு பொறுப்பானவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? ஸோ இதெல்லாமே வந்து மக்கள் முன் வைக்கப்படுகின்ற கேள்விகள். இது எல்லாமே இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். கிட்டத்தட்ட திரு எடப்பாடி பழனிசாமி நேற்றை கூட ஒரு இடத்த பேசியிருக்கார். தேர்தல் வருகின்ற நேரத்தில் திமுகவோட அமைச்சர்கள் வந்து எங்கே இருக்க வேண்டுமோ அந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்கின்றார்கள்னு சொல்லியிருக்காரு. நான் எதை என்ன எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, நிறைய பேர் அதுக்கு ஜெயிலுக்கு போவாங்கங்கிறதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா திரு கே என் நேரு மீதான அந்த இடி அளித்த புகாரின் மீதான வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. I think அவர் முதல் அரெஸ்ட் வந்து கே என் நேருவாக கூட இருக்கும், அது எதிர்பார்க்கின்றேன். அதை தவிர்த்து வந்து என்னென்னா இந்த மொத்த திமுக அரசாங்கமே வந்து கமிஷன் கரப்ஷன் பேசிஸில் தான் போயிட்டு இருக்கிறது.
அதை தடுப்பதற்கு எந்த விதமானதும் பண்ணலை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த தேர்தலுக்கு வந்து ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கூட திரும்பவும் நாங்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க. இதில் வருத்தப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்குமான முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா,
சார், இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு பதினஞ்சு நீதிபதிகள் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் கேள்விப்படுறோம். இது என்ன சார் பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஒரு எழுபத்தஞ்சு நாள் ரெக்கமெண்டேஷன் பண்ணியுமே எதுவும் விஷயங்கள் எடுக்காம
இல்லை எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அவர் வந்து பரிந்துரை செய்து எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அவங்க வந்து என்னென்னா, நீதியரசர் அவங்க நிஷா பானு அங்கே இருந்தாங்க. நிஷா பானு வந்து அது கொலிஜியத்தில் ஒரு மெம்பராக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இல்லாமலே நீங்கள் வந்து அந்த கொலிஜியம் வந்து மீட் பண்ணிடுச்சு அப்படின்னு. ஆனால் அந்த கொலிஜியம் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துச்சு. நிஷா பானுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து, ஆனால் அவங்க வந்து கேரளா ஹைகோர்ட்டில் போய் சேரலை. ஸோ திமுகவுடைய வாதம் என்னவாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்தால் மட்டும் அவர் இந்த இது போயிடாது. அவர் எந்த எந்த என்றைக்கு போய் கேரளா ஹைகோர்ட்டில் போய் ஜாயின் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கேரளா ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக கணக்கெடுக்க முடியும். அது வரைக்கும் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக தான் நம்ம கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டாண்டு, திமுக திமுகவுடைய வழக்கறிஞர் அணி, திமுக அரசாங்கமே அது அப்படி அந்த ஒரு ஸ்டாண்ட் தான் எடுத்துருக்கு. ஆனால் என்னென்னா, அவங்க நிஷா பானு டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறமா இதை அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா உதாரணங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மா இடமாறுதல் செய்யப்பட்ட நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, கேரளாவிலேருந்து ஒரு தண்டபாணின்னு அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை சொல்லுகின்றார். அவர்கள் எல்லாருமே வந்து என்னென்னா, அவர்கள் இன்னொரு நீதிமன்றத்திற்கு போய் சேர்ந்து பணி செய்கின்ற வரை, அதற்கு முந்தைய நாள் வரை இங்கே வந்து நீதிமன்ற அலுவலரில் அவர்கள் எல்லாமே இருந்தாங்க. ஆனால் நிஷாபானு அவர்கள் மீது குற்றச்சாட்டு இருந்ததா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. காரணங்களை வந்து முழுமையாக வெளியில் வரல. ஆனால் நிஷாபானுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமாக அவருக்கு நீதிமன்ற அலுவல்கள் எதுவுமே தரப்படவில்லை இங்கே. ஸோ நீதிமன்ற அலுவல்கள் எதுவுமே தரப்படாமல் ஒருத்தர் வந்து வச்சுருக்காங்கன்ற விஷயமே ஆரம்பித்ததே வந்து திரு வி ராமசாமிங்கிற உச்சநீதிமன்ற நீதிபதி அவருக்கு தான். ஸோ என்னாச்சுன்னா, நீதிபதி தி வி ராமசாமி அவர்கள் வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்துக்க போது சில முறைகேட்டில் ஈடுபட்டார். குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்க்க நீங்கள் வந்திருப்பவங்க பார்த்துருப்பீங்கன்னா தெரியும், நீதிபதிகள் செல்லும்போது அவர் ஒரு வெள்ளி செங்கோல் வந்து அந்த டவாலி முன்னாடி எடுத்துகிட்டு போவார். ஸோ அந்த மாதிரியான விஷயம் அங்கே இல்லாமல் இருந்தது. அந்த அது மாதிரியான ஒரு வெள்ளி செங்கோலை அது வாங்குறதுக்கு அவர் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது ஏற்பாடு பண்ணார். நான் சொன்னது நைன்டிஸில், நைன்டி த்ரீ அந்த மாதிரி. அதில் அவர் முறைகேட்டில் ஈடுபட்டார்ன்றது அவர் உச்சநீதிமன்றத்திற்கு போனதுக்கப்புறமாக நீதிபதி ஜே எஸ் வர்மா தலைமையிலான ஒரு குழு வந்து அது விசாரித்தாங்க. They gave a finding, அவர் முறைகேட்டில் ஈடுபட்டாருங்கிறத வந்து இது பண்ணாங்க. அதற்கப்புறமா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவரை வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு மோஷன் வந்து பார்லிமெண்ட்டில் மூவ் ஆச்சு. அது congress இனுடைய அரசாங்கம். அவர் வந்து காங்கிரஸ்காரர். அப்போ தான் கபில் சிபல் ஃபேமஸ் ஆனார். அந்த நீதிபதி வி ராமசாமியை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்காண்டி பேசினவர் தான் திரு கபில் சிபல். அதில் தான் கபில் சிபல் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அவருக்கு பேருமே கிடைச்சது. அவருக்கு வந்து பதவி நீக்கம் செய்ய முடிய பெய்ய முடியவில்லை. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தலைமை நீதிபதி அடங்கிய அந்த குமுறு குழு என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு வந்து அந்த நீதிபதிக்கான அந்த நீதி அழு டெய்லி கேஸ்க்கு வழக்கு அலோகேட் பண்ணுறதில்ல, லிஸ்ட்டு போடுறதில்ல. அவர்களுக்கு நீதி பரிபாலனத்திற்கான அந்த இது த கிடைக்கல. அவர்கள் நீதிபதியாக செயல்படலாம், ஆனால் அவர்கள் நீதிபதிகளாக நீதிமன்றத்தில் செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது வேற யாருக்கு ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்த நீதியரசர் திரு பி டி தினகரனுக்கு அது ஆச்சு. பி டி தினகரன் வந்து கர்நாடகா உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய தலைவராக இங்கேருந்து மாறி போனார். ஆனால் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கும்போது அவர் இந்த மாதிரி அவருடைய ஊர் அரக்கோணம் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னென்னா நில முறைகேட்டில் ஈடுபட்டாருங்கிறது குற்றச்சாட்டு. ஒரு வழக்கறிஞர் குழு இதுக்கான இதை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஸோ உச்சநீதிமன்றமும் அது ஒரு கமிட்டி நியமனம் செய்து I think அதில் வந்து ஃபைண்டிங் அவருக்கு அகேன்ஸ்டாக போனப்போ அவருக்கு வந்து என்னென்னா இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் ரிசைன்மெண்ட் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனாலுமே வந்து என்னாச்சுன்னா அவருக்கு வந்து அந்த ஒர்க் அலோகேஷன் பண்ணுறது, நீதி பரிபாலனம் பண்ணுறதுக்கான வந்து நீதி இது கொடுக்கல. அதே தான் இவங்களுக்குமே ஆச்சு. இப்போது நிஷா பானு அவர்களுக்குமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஒர்க் அலோகேஷன் ஆகலை. ஸோ அவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து கே வழக்குகளை விசாரிக்கவில்லை, தீர்ப்புகள்லாம் கொடுக்கல. ஸோ அந்த ஒரு இது எதனால் அப்போ வந்து அவர் முழுமையாக இங்கே நீதிபதியாக இருப்பாரா இல்லையாங்கிறது ஒரு கொஸ்டின். ஆனாலும் திமுக வந்து அது ஒரு பிரச்சனையாக எழுப்புச்சு. அப்போ முதல்ல வந்து ஒரு ஆறு பேருடைய மாவட்ட நீதிபதியாக இருந்த பெயர் பரிந்துரை செய்யப்பட்டபோது இது வந்து செல்லாது, இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏனென்றால் நீதியரசர் நிஷா பானு வந்து அந்த கொலிஜியத்தில் இல்லை, ஏன்னா அவர் மூணாவது நீதிபதி கொலிஜியத்தில் இல்லை, நாலாவது நீதிபதியாக இருந்தவரை வச்சு நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அது ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து இந்த பதினைஞ்சு வழக்கறிஞர்களுடைய பெயருமே வந்து பரிந்துரை செய்யப்பட்ட போது அதே ஒரு ஸ்டாண்டை தான் எடுத்தாங்க. ஆனால் அந்த மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜர் நியம நீதிபதிகளை நியமனம் செய்வதற்கான வழிமுறைகளை வந்து உச்சநீதிமன்றம் வழி வகுத்திருக்கின்றது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நீதிபதியாக பரிந்துரை செய்யப்படுகின்றவர் வந்து அந்த மாநில நீதிமன்றத்தினுடைய கொலிஜியத்திலிருந்து ரெக்கமெண்ட் ஆகி வரும்போது வந்துன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து உளவுத்துறை இருக்குது. மத்திய அரசின் உளவுத்துறையும் இருக்கிறது, மாநில அரசின் உளவுத்துறையும் இருக்குது. உளவுத்துறையில் வந்து அறிக்கைகள் வந்து சம்மந்தப்பட்ட நபருடைய பின்னணி பொறுத்து ஒரு ரிப்போர்ட் மாதிரி கேட்பாங்க. இதில் மே கவனிக்க வேண்டிய விஷயம், உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து இறுதியானது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீதியரசர் நிஷாபானு நியமனம் செய்யும் போதே உளவுத்துறை, மத்திய அரசின் உளவுத்துறை ரிப்போர்ட் அவருக்கு எதிராக தான் இருந்தது. ஆனாலுமே அதை ஓவர்லுக் பண்ணினா சுப்ரீம் கோர்ட் கலிஜியம் வந்து அதை ஓவர்லுக் பண்ணி அப்போ நியமனம் செய்யலாம். நிஷாபானுவோட நியமனமே ஐபி ரிப்போர்ட்டை ஓவர்லுக் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க அப்போது. ஸோ அதே மாதிரி இப்போயுமே கூட வந்து என்னென்னா ரிப்போர்ட் வந்து கொடுக்கணும். இப்போ மாநில அரசாங்கம் வந்து என்னென்னா நான் ரிப்போர்ட் கொடுத்தா தானே நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜரில் வந்து ஒரு மாறுதலை உச்சநீதிமன்றம் செஞ்சுட்டாங்க. அது என்னென்னா, இந்த கொலிஜியம் மா மாநில அந்தந்த மாநில உயர்நீதிமன்றத்தினுடைய கொலிஜியமோட பரிந்துரை மீதான மத்திய அரசின் உளவுத்துறை ரிப்போர்ட்டும் சரி, மாநில அரசின் உளவுத்துறை ரிப்போர்ட்டும் சரி, தொண்ணூறு நாளைக்குள்ளே வந்து சேரணும்னு எதிர்பார்க்குறாங்க. தொண்ணூறு நாளைக்குள்ளே இவங்க ரிப்போர்ட் போகாத பட்சத்தில் டீம்டு அப்ரூவல், அவர்கள் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை, இவங்க வந்து முழுசாக ஒத்துக்கிறாங்கன்றதை எடுத்துகிட்டு அது போயிடும். இப்போ எழுபத்தஞ்சு நாள் முடிஞ்சிருக்கிறது, இன்னொரு பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலிஜியம் அது பரிசீலனை செய்யுன்றது எதிர்பார்க்கலாம். ஆக இப்போ வந்து பிப்ரவரி பிறக்க போகுது, ஒரு பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலே, பதினஞ்சு தேதி ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆகிடும். ஒரு இருபது தேதிக்கு மேலே வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கொலிஜியம் வந்து இதை முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நிறைய வேக்கன்சிஸ் வந்திருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வழக்கறிஞர்கள், இருபத்தோரு பேர் மாவட்ட நீதிபதிகள்ன்றோம். ஒரு கொஞ்சம் பேர் தள்ளுபடி பண்ணால் கூட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து மொத்தமாக வருவார்கள்னு எதிர்பார்க்க எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமாக இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய அளவிலான நீதிபதிகள் நியமனம் நடைபெற இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக இதில் எந்த இதுலேயுமே கூட வந்து ஒரு அரசியலைத்தான் இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. ஸோ அவர்களுக்கு வந்து அவர்கள் பரிந்துரை பண்ணுற நபர்கள் வந்து கன்சிடர் ஆகாதனால ஸோ அவர்கள் எந்த அளவுக்கு இதுக்கு வந்து இந்த சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சு கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி, நாங்கள் உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்து அனுப்ப மாட்டோம், நீங்கள் என்ன பண்ணுறது மாதிரி பண்ணுங்கன்னா தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா டீம்டு கன்சென்ட் ஆகிடும். அது அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகின்ற சட்ட வல்லுநர்கள் யாருன்றது நமக்கு தெரியாது. இதுலேயுமே திமுக அதனுடைய தர அதனுடைய தரம் தாழ்ந்து தான் போயிருக்குங்கிறத நிரூபிச்சு.
சார், ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து எங்களை பேசுனீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.